வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு இதுவரை இல்லாத அளவுக்கு கடுமையான சரிவை சந்தித்துள்ளது. இன்று வர்த்தக நேரத்தில் மேலும் 5 காசுகள் குறைந்து 90 ரூபாய் 5 பைசாவாக சரிந்தது. இறக்குமதியாளர்கள் அமெரிக்க டாலரை அதிகம் வாங்குவதால் இந்திய ரூபாய் மதிப்பு தொடர்ந்து கடுமையான சரிவை சந்தித்து வருகிறது. அமெரிக்கா இந்தியா இடையே புதிய வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தான பின்னர் ரூபாய் மதிப்பு மீண்டும் மேம்பட வாய்ப்புள்ளதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அண்மைச் செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு இதுவரை இல்லாத அளவுக்கு கடுமையான சரிவை சந்தித்துள்ளது. இன்று வர்த்தக நேரத்தில் மேலும் 5 காசுகள் குறைந்து 90 ரூபாய் 5 பைசாவாக சரிந்தது. இறக்குமதியாளர்கள் அமெரிக்க டாலரை அதிகம் வாங்குவதால் இந்திய ரூபாய் மதிப்பு தொடர்ந்து கடுமையான சரிவை சந்தித்து வருகிறது. அமெரிக்கா இந்தியா இடையே புதிய வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தான பின் ரூபாய் மதிப்பு மீண்டும் மேம்பட வாய்ப்புள்ளதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு இதுவரை இல்லாத அளவுக்கு கடுமையான சரிவை சந்தித்துள்ளது. இன்று வர்த்தக நேரத்தில் மேலும் 5 காசுகள் குறைந்து 90 ரூபாய் 5 பைசாவாக சரிந்தது. இறக்குமதியாளர்கள் அமெரிக்க டாலரை அதிகம் வாங்குவதால் இந்திய ரூபாய் மதிப்பு தொடர்ந்து கடுமையான சரிவை சந்தித்து வருகிறது. அமெரிக்கா இந்தியா இடையேயான புதிய வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானதற்கு பின் ரூபாய் மதிப்பு மீண்டும் மேம்பட வாய்ப்புள்ளதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.